ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம், நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பூமி பூஜை போட்டுருவோம். பூமி பூஜை போட்டதுக்கப்புறம் நம்ம அங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா ஒரு சின்ன குடிசையை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அதுவும் போட்டு முடிச்சாச்சு. ஸோ அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் தான். ஸோ அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்கு நமக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம இதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்கள் இடத்தோட லேண்ட் டாக்குமெண்ட், அதாவது உங்கள் யார் பேரில் நீங்கள் வீடு கட்ட போகிறீங்களோ அவங்க பேரில் அந்த டாக்குமெண்ட் இருக்குல்ல, ஸோ அவங்க பேரில் தான் நீங்கள் அப்ளிகேஷனும் ப்ரொசீட் பண்ணணும். ஸோ அப்படிங்கிறதுனால அந்த இடத்தோட டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் அந்த இடத்தோட பட்டா, சில பேரோடது தனிப்பட்டாவாக இருக்கலாம், சில பேரோடது கூட்டுப்பட்டாவாக இருக்கலாம். ஸோ உங்களோடது எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, அடுத்தது ரேஷன் கார்டு, ஃபோட்டோ, வீட்டு வரி ரசீது, அடுத்தது உங்களோட வீட்டு E B bill. So already E B இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வைக்க வேணாம். அடுத்தது டிடிடிசிபி அப்ரூவல் காப்பி, அதாவது அரசு அங்கீகாரம் பெற்ற மனைங்கிறதுக்கு உள்ள சர்டிஃபிகேட். ஸோ இது எல்லாமே நமக்கு தேவை நம்ம இந்த அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுறதுக்கு. இது இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம கன்ஃபார்மாக இதோட அட்டாச் பண்ணணும். அது என்னங்கிறது நான் உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆதார் கார்டு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, இந்த ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கோம். இந்த ஆதார் கார்டில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு வந்து நம்ம என்ன அட்ரஸில் இருக்கிறோமோ அதை தான் கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம வந்து இப்போ இடத்துல அப்ளை பண்ணி வீடு கட்டுற போகிறதுக்கு அந்த அட்ரஸில் தான் நமக்கு ப்ரூஃப் கேட்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆதார் கார்டு அட்ரஸை சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இதுதான் வந்து ஆதார் கார்டில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியா நியரஸ்ட் ஏரியாவில் இ சேவை மையத்தில் கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கிட்டு current address plus new address எந்த அட்ரஸோ ஸோ அந்த அட்ரஸை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் இ சேவை வீட்டு பக்கத்தில் உள்ள இ சேவை மையத்தில் கொடுக்கலாம். இல்லை நம்ம இ சேவை மையத்தில் கொடுக்கும்போது அட்டாச் ப்ரூஃப் எதுவும் கேட்பாங்க. ஸோ நம்மள்ட்ட ப்ரூஃப் இருக்காது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் அங்கே பஞ்சாயத்து ஆஃபீஸில் உள்ள கிளர்க்கையோ இல்லை அது சம்மந்தமான உள்ள ஆஃபீஸர் யாரையாவது பார்த்து அங்கே உள்ள பிரசிடெண்ட்டை சைனு ப்ளஸ் சீல் இந்த மாதிரி இந்த அப்ளிகேஷன் உள்ள மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா இ சேவை மையத்தில் அதை அக்செப்ட் பண்ணிட்டு மேனுவலாக அக்செப்ட் பண்ணிட்டு உங்களுக்கு அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஆதார் கார்டு வந்துடும். ஸோ அட்ரஸ் சேஞ்ச் ஆகும், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆகும். ஓகே, இப்போ ஆதார் கார்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம அடுத்தது என்ன அப்படின்னா வீட்டு வரி ரசீது. ஸோ வீட்டு வரி ரசீது ஆல்ரெடி அங்கே குடிசை போட்டு இருக்கிறவங்களுக்கு வீட்டு வரி ரசீது இருக்கும். ஸோ இல்லாதவங்களுக்கு என்ன பண்ணுறது, ஸோ ஃபர்தராக எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி நான் ஃபர்ஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சின்ன டென்ட் ஒன்று அமைக்கணும், நம்ம குடிசை போட்டு நம்ம அதில் இருக்கிற மாதிரி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து நம்ம போட்டதுக்கு அப்புறம் அந்த ஊர் தலைவர் பிரசிடென்ட் வந்து நம்ம வீட்டை விசிட் பண்ணிட்டு ஸோ நமக்கு வரி ரசீது போட்டு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு நூறுரூபாக்குள்ளதான் வரும். ஸோ அதிகமாக எந்த பணமும் வாங்க மாட்டாங்க. ஸோ அதை நீங்க போட்டுட்டு அந்த வரி ரசீதை நீங்க இந்த அப்ளிகேஷனோட நீங்க அட்டாச் பண்ணி கொடுக்கணும். ஓகே, இந்த டாக்குமெண்ட்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த டாக்குமெண்டோட ஒரு லெட்டர் ஒன்று அட்டாச் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அது என்ன லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வட்டாட்சியருக்கு லெட்டர் எழுதணும். ஸோ அது என்ன லெட்டர், எப்படி எழுதணும், எந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறத நாளைக்கு நான் வீடியோவில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அதனால தான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது நம்ம இந்த ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம வீடு வந்து பேஸ்மெண்ட் இருந்து எப்படி போட போகிறோம், ஸோ எந்த மாதிரி எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் போடணும், அதோட லேஅவுட்டு ஒரு மூணு விதமாக இருக்குது. ஸோ அந்த லேஅவுட்டு, ஸோ அந்த அதெல்லாம் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோவில் ஒவ்வொரு நாள் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.